வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024ஆம் வருடம் மார்ச் மாத ராசி பலன்கள். ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்திற்கு சென்று அங்கே சஞ்சரித்து வருவாங்க. பொதுவாகவே இந்த மாதம் முழுவதுமே கூட்டு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது செயல்படும். குறிப்பாக ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா 9, 10 மற்றும் 11ஆம் இடங்களில் கிரக அமைப்புகள் இந்த மாதம் முழுவதுமே சஞ்சரித்து வரும். ஸோ ரிஷபராசிக்காரங்க இந்த மாதம் முழுவதுமே உற்சாகத்தோடும் கலகலப்போடும் செயல்பட்டு வருவீங்க. சுறுசுறுப்போடு காணப்பட்டு வருவீங்க. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அந்த விஷயங்கள் காரியங்கள்லாம் கடினமான முயற்சிகளை கொடுத்து அதை செயலாற்று வருமாக மாற்றி வருவீங்க. அவங்கவுங்களுடைய வயதிற்கேற்ப அவங்களுடைய தேவைகளில் ஸ்திரமாக இருந்து அதற்குண்டான காரியங்களில் சிறப்பாக ஈடுபட்டு வருவீங்க. ஒரு வகையில் உங்களுடைய தேவைகள் பூர்த்தியடையக்கூடிய மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். பட் எப்போவுமே பொதுவான வகையில் இந்த கூட்டு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது பெரும்பாலும் ஒரு கலவையான அமைப்புகளே வேலை செய்யும். அதாவது பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் கலந்த விளைவுகளை தான் அது கொடுத்து வரும். ஸோ எந்த அளவுக்கு நம்ம ரிவார்ட்ஸை எதிர்பார்க்குறோமோ அந்த அளவுக்கு இங்கே ரிஸ்க்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். எங்கேயுமே வந்து ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான விஷயங்களை எதிர்பார்க்க முடியாது. பட் சிரமம் இருந்தாலும் அந்த சிரமத்திற்கு உண்டான ஆதாயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் குறிப்பாக கிரக அமைப்புகள் சாதகமான ஸ்தானங்களில் இருந்து செயல்படும் பொழுது அதற்குண்டான அமைப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்தந்த ராசிகளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். பட் என்ன, அப்பப்போ கொஞ்சம் தேவையில்லாமல் டென்ஷன் ஆவாங்க, அவசரப்படுவாங்க. நம்ம அவசரத்துக்கு மற்றவங்க அனுசரித்து வரமாட்டாங்க. கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான பேச்சுவார்த்தைகள்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனாலும் மற்றவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் காரியங்கள் சாதகமான தன்மைகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் அது நடக்கக்கூடிய காரியங்களில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நெருடல்கள் அப்படிங்கிறது வந்து போயிட்டு தான் இருக்கும். பட் அது எல்லாத்தையுமே சமாளித்து வெற்றி பெற்று வருவாங்க. அப்படிதான் இந்த கூட்டு கிரக அமைப்புகள் வேலை செய்யும். குறிப்பாக சாதகமான ஸ்தானங்கள் இருந்து செயல்படும் பொழுது. ஸோ ரிஷபராசிக்கு இந்த மாதம் முழுவதுமே அப்படித்தான் இருக்குது. குறிப்பாக ரிஷபராசிக்காரங்க இந்த மாதம் தங்களுடைய காரியங்களில் சிறப்பாக இருந்து வருவாங்க. தங்களை எப்போவுமே பிஸியாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்கவுங்களுடைய வயதிற்கேற்ப அவங்கவுங்களுடைய காரியங்களில் இந்த மாதம் ஸ்திரமாக இருந்து செயல்பட்டுட்டு வருவாங்க. குறிப்பாக உங்களுடைய தொலைநோக்கு சிந்தனைகள் அதிகரிக்கும். நிறைய புதிய திட்டங்களை வகுத்து செயல்பட்டு வருவீங்க. உங்களுடைய எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கும். இனி நம்மளுடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும், நம்மளுடைய ஃபியூச்சர் இதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சு தெரிஞ்சு அதற்குண்டான விஷயங்களை செயல்படுத்திட்டு வருவீங்க. தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு சாதகமான மாதம் தான். எடுத்த காரியங்களை சிரமப்பட்டாவது முடிச்சு காட்டுவீங்க. சொன்ன சொல்லை காப்பாற்றி வருவீங்க. புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் அந்த மாதம் சாதகமாகவே இருக்குது. முழுக்க முழுக்க உங்களுடைய செயல்திறனை வெளிக்காட்டக்கூடிய மாதமாக இது அமையும். ஸோ தொழில் வேலை உத்தியோக ரீதியாக நல்ல பாராட்டுக்களை பெறக்கூடிய மாதமாக இருக்கும். பட் அதற்கேற்ற அளவுக்கு அலைச்சல்களும் உங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் உங்களுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. அப்பப்போ கொஞ்சம் ஓய்வு நேரங்களும் கன்சிடர் பண்ணுங்க. பொருளாதார ரீதியான விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எல்லாமே சாதகமாக இருக்கும். குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகள் பொருளாதார ரீதியான விஷயங்கள் சிறப்பாகவே இருக்குது.
மாதத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் விரயங்கள் செலவுகள் வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நீங்களாகவே வாலண்டியராக போய் சில செலவுகளை எல்லாம் செஞ்சுக்கிட்டு வருவீங்க. அதனால் மாதத்தின் பிற்பகுதியில் மட்டும் வீண் விரயங்கள் செலவுகள் போன்ற விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. பட் பொதுவாக பொருளாதார நிலை அப்படிங்கிறது இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய நிலையிலே இருக்குது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சிறப்பாகவே இருக்குது. சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் இந்த மாதம் சாதகமாகவே இருக்குது. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகள் சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். மாதத்தின் பிற்பகுதியில் மட்டும் விஷயங்கள் காரியங்கள் சாதகமாக இருக்கும். ஆனால் சின்ன சின்ன தடை தாமதங்கள் வந்து போயிட்டே இருக்கும். சில காரியங்களை தள்ளி போட்டு செஞ்சுட்டு வருவாங்க. ஸோ சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டு வந்தீங்கன்னா இந்த மாதம் சில சாதகமான பலன்களையும் எதிர்பார்க்கலாம். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த மாதம் சுமூகமாகவே இருக்கும். குடும்ப தேவைகள் பூர்த்தி அடையக்கூடிய மாதமாகவும் இருக்கும். பட் இருந்தாலும் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் சுணக்க நிலையும் பார்த்துட்டு வருவீங்க. எல்லா விஷயங்களும் சமாளிக்கக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது இருக்கும். பட் இருந்தாலும் ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது அப்படிங்கிற அந்த ஒரு மனக்குறை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதை எல்லாமே பெரிதுபடுத்தாமல் உங்களுடைய இயல்பான நிலையிலேருந்து எல்லாத்தையுமே செயல்படுத்திட்டு வருவீங்க. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்துட்டு வருவீங்க. குடும்பத்தில் சப்போர்ட்டும் உங்களுக்கு உருவாகிட்டு தான் இருக்கும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சுமூகமாகவே இருக்குது. பெற்றோர்கள் வகையில் சாதகமான அமைப்புகள் கிடைக்க வரும். குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியில் பெற்றோர்கள் வகையில் சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். மாதத்தின் பிற்பகுதியில் விஷயங்கள் காரியங்கள் சாதகமாக இருக்கிறதால் கொஞ்சம் சுணக்கமான நிலைகளும் அவ்வப்போது வந்து போயிட்டு தான் இருக்கும். ஸோ பொதுவான வகையில் பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய வகையிலேயே இருக்குது. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் முழுவதுமே ஒரு கலவையான நிலைகளையே இருக்குது. உடன்பிறப்புகள் வகையில் கொஞ்சம் உணர்வுபூர்வமான விஷயங்களோடு செயல்பட்டு வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ உடன்பிறப்புகள் வகையில் இந்த மாதம் முழுவதுமே கலகலப்பான விஷயங்களுக்கும் பஞ்சம் இருக்காது. அதே நேரம் சின்ன சின்ன மனக்குறைகளும் வந்து போயிட்டு தான் இருக்கும். ஸோ சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சமாளிச்சுட்டு போயிட்டீங்கன்னா இது எல்லாத்தையுமே சாதகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகள் இந்த மாதம் சுமூகமாகவே இருக்குது. வாழ்க்கை துணையின் வகையில் சாதகமான விஷயங்களையும் ஆதாயம் தரக்கூடிய விஷயங்களையும் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக காரிய ரீதியான விஷயங்களுக்கு வாழ்க்கை துணை ரொம்பவுமே சப்போர்ட்ஃபுல்லாக இருப்பாங்க. குழந்தைகள் வகையிலும் அப்படிதான். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சுமூகமான தன்மைகளே இருக்கும். குழந்தைகள் வகையில் ஆதாயங்களும் அனுகூலங்களையும் எதிர்பார்க்கலாம். பட் குழந்தைகள் கொஞ்சம் மந்தமாக செயல்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா குழந்தைகளுக்கு உடல்நலம் சார்ந்த விஷயங்களை சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் ஏற்படலாம். இல்லைன்னா குழந்தைகளால் தேவையில்லாத அலைச்சல்கள், டென்ஷன்கள் போன்ற விஷயங்கள் வந்து போகலாம். குழந்தைகள் வகையில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இருந்தபோதிலும் விஷயங்கள் காரியங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சாதகமாகவே இருக்குது. குறிப்பாக உற்றார் உறவினர்கள் நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். தனிமையிலே இருந்து வரக்கூடியவங்க கூட இந்த மாதம் 4 பேர் சந்தித்து பேசி பழகக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். ஸோ அந்த அளவுக்கு இந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக செயல்பட்டுட்டு வரும். நிறைய பேருக்கு பழைய நண்பர்களை பார்க்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். பழைய சொந்த பந்தங்களை பார்த்து நலம் விசாரிக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். பொது விஷயங்களில், பொது காரியங்களில் உங்களுடைய பங்களிப்புகள் இருக்கும். நிறைய விருந்து விழாக்களுக்கு போயிட்டு வரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஸோ பொதுவாகவே உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சுமூகமான முறையிலேயே இருக்குது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சாதகமாகவே இருக்குது. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகள் மாணவர்கள் சுமூகமான தன்மைகள் இருக்குது. மாதத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்கவே செய்யும். இருந்தபோதும் எல்லாத்தையுமே சமாளித்து சிறப்புகளை பெற்றும் வருவாங்க. சிலருக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அமையும். ஸோ ஓவராலாக இந்த மாதம் முழுவதுமே ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்களும் சாதகமான தன்மையிலேயே இருக்குது. சிறப்பான வகையில் உங்களுடைய காரியங்கள் மற்றும் செயல்பாடுகளை எதிர்பார்க்கலாம். பட் எந்த அளவுக்கு விஷயங்கள் காரியங்கள் சிறப்பாக இருக்கோ அதே அளவுக்கு கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷனும் உடன் இருக்கத்தான் செய்யும். இடையிடையில கொஞ்சம் தேவையில்லாத டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறதும் வந்து போயிட்டு தான் இருக்கும். ஸோ அதையெல்லாம் பெரிதுபடுத்தாமல் உங்களுடைய காரியங்களில் கருத்தாக இருந்து வந்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே சிறப்பான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.